பாடகி சுசித்ரா நள்ளிரவு பார்ட்டியில் காயமடைஞ்ச பிறகு தனுஷ், த்ரிஷா, ஹன்சிகா உள்ளிட்ட பிரபலங்களுடைய கசமுசா புகைப்படங்களை ட்விட்டரில் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறமா சுசிலிக்ஸ் அப்படின்ற பேரில் பிரபலங்களுடைய பலான வீடியோக்கள் வெளியாச்சு. தனுஷ் அமலாபாலின் லீலை வீடியோ வெளியாகும் அப்படின்ட்டு சுசியின் twitter பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வீடியோ வெளியாகலை. சுசிலிக்ஸ் வீடியோ பற்றி அமலாபால் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய வீடியோ வெளியாகும் அப்படின்னு கூறியதுமே அப்படி என்னதான் வெளியாகுது அப்படின்ட்டு பார்ப்போன்னு நானும் காத்துருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க அமலாபால். என்னுடைய வீடியோவை பார்க்க ஆவலாக காத்திருந்த நேரத்தில் அந்த twitter கணக்கு டீஆக்டிவேட் ஆகிடுச்சு, இதனால் என் வீடியோவை பார்க்க முடியாமல் போனதில் வருத்தமே அப்படின்ட்டு அமலாபால் தெரிவிச்சிருக்காங்க. சுசிலீக்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேக்கோட வெளியான வீடியோக்கள் புகைப்படங்களில் சில உண்மையானது தான் அப்படின்னு கோடம்பாக்கத்தில் விபரம் அறிஞ்ச ஆசாமிகள் தெரிவிச்சாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.